அருமையான தால்ச்சா ரெடி. அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு தால்ச்சா வைக்க போகிறோம். தால்ச்சாவுக்கு ஒரு கால் கிலோ வெங்காயம் ஊற்றிருக்கோம். நீங்கள் ஒரு பத்து பதினஞ்சு பேர் சாப்பிட்றதுக்கு செய்ய போகிறோம். எண்ணெயை ஊற்றி பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டு இந்த டம் டம் இலை ஒன்று போட்டிருக்கோம். இந்த ரம்பம் இலைன்னு பேர் அது. அப்படி போட்டு பச்சை மிளகா போட்டு வதக்கிக்கிட்டு இருக்கோம். இஞ்சி பூண்டு ஒரு நூறு கிராம் இஞ்சி பூண்டு கொடுக்குறதில்ல. நம்ம குக்கரில் வந்து பருப்பு வேக போட்டிருக்கோம். பருப்போடு சேர்த்து கறி வேக போட்டாச்சு. ஓகேவா? மெயினாக இதுதான். அழகாக பாருங்க, கறி இருக்குங்களா? அப்படியே அழகாக வந்துருச்சு. இது ஒரு பகுதி தால்ச்சாவுக்கு இதை ரெடி பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு தக்காளி. தக்காளி கொஞ்சம் வதக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இந்த பாருங்க, இதுக்கு காய்கறிக்கு கத்திரிக்காய், வாழைக்காய், கேரட்டு, உருளைக்கிழங்கு, இதுதான் தால்ச்சா. மாங்காய் போட்டிருக்கிறோம். இதுதான் தால்ச்சாவுக்கு உள்ளது காய்கறிங்க. அது இந்த கறியை மட்டும் எடுத்து போடணும், அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் தக்காளி வதக்கி விட்டோம்னா சூப்பராக இருக்கும். எலும்பு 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 எடுத்து வச்சு அதெல்லாம் ஒன்று பேச. காய்கறி போடுறோம்.
ம்
மிளகாய்த்தூள்
நானே
ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுருங்க. மஞ்சத்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஜீரகத்தூளை ஒரு ஒன்றரை ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூனு ஜீரகத்தூள், மிளகுத்தூள். ஓகே, அவ்வளோதான். இதை மல்லித்தூள், குழம்பு தூளுங்கிறது எல்லாம் கலந்த தூள். இது இதில் ஒரு ஒன்றரை ஸ்பூனு. தேவையான அளவு தண்ணி போட்டு அப்படியே காய்கறி வேகிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் மூடியை போட்டு மூடி வைப்போம். ஆ தம்பி ஊருக்கு போகிறாரு வர சனிக்கிழமை, அதுக்காக தான் இந்த பார்ட்டி வேலை நடந்துட்டு இருக்கு. என்ன தம்பி செலவு பண்ண காசெல்லாம் கொடுத்துருவீங்களா எல்லாருக்கும்?
கண்டிப்பா கொடுத்துருவோம். இதுல என்ன இருக்கு?
ஆமாம். எத்தனை பேருக்கு சாப்பாடு போடுறீங்க இன்னைக்கு?
இன்னைக்கு என்ன இருபத்தஞ்சி முப்பது பேருக்கு.
சரி, ரைட், வெரி குட். இது மாதிரி அப்பப்போ பார்ட்டி புள்ள பிறக்கிறதுக்கு இதெல்லாம் வைங்க, நல்லா செலவு இதாக இருக்கும், கம்பெனி நல்லா இருக்கும்.
சரி.
அவ்வளோதான்.
அந்த கொஞ்சம் மேலே அடிக்கும்.
அருமையாக தால்ச்சா ரெடி ஆகிடுச்சு. இதில் உப்பு புளிப்பு பார்த்துக்கிட்டு இதில் கடைசியாக என்ன ஊற்றணும்னா தேங்காய் பால் அரைச்சி ஊற்றணும். அதில் கொஞ்சம் தண்ணி பிடிச்சிடுவாங்க, தண்ணி பிடிச்சி இந்த கருவேப்பிலையை வந்து கொத்து அப்படியே இறக்கணும். ஏன் அப்படி இறக்குறோம்னா அப்படியே இந்த கொதி வந்து அந்த ஸ்மெல்லு இறங்குனதுக்கப்புறம் கடைசியாக எடுத்து போட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதில் வந்து தேங்காய் பால் ஆட் பண்ணாலும் ஆட் பண்ணிக்கலாம். சில பேர் தேங்காய் பால் போட்டு செய்வாங்க, சில பேர் தேங்காய் பால் இல்லாமல் இதோட முடிச்சுக்கிறனாலும் முடிச்சுக்கலாம். அருமையான தால்ச்சா ரெடி. ம்.